Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சிவகார்த்திகேயன் இதுவரை, அதாவது 2024 வரை, அதாவது 2012லேருந்து 2024 வரை நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம சிவகார்த்திகேயனுடைய எந்த வயசில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிவகார்த்திகேயன் 2012ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பிச்சாப்லங்க. அந்த 2012ஆம் ஆண்டுலேருந்து இப்போ 2024ஆம் ஆண்டு வரை 24 படங்கள் நடிச்சுக்காப்ல. அது எந்த வருஷம் என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் மெரினா படம் மூலமாக முதன் முதல்ல அறிமுகமானாங்க நம்ம சிவகார்த்திகேயன். இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ஓவியா கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இதில் செந்தில்நாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம எஸ்கே வந்து சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இது ஒரு சமூக விழிப்புணர்வு படமாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் த்ரீ படங்க. த்ரீ படத்தில் சப்போர்ட்டிங் ஆக்டராக நடிச்சுக்காப்ல நம்ம சிவகார்த்திகேயன். இந்த படத்தை டேரக்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் தனுஷ் தான் நடிச்சுக்காப்ல. இதில் குமரேசன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்ததுல மூணாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் மனம் கொத்தி பறவை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் எழில் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக வந்து ஆத்மியா ராஜன் வந்து கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இல்லை கண்ணன் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இது ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட் படங்க. இந்த படத்தை டி இமான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் செம்ம சூப்பர் ஹிட்டுங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா நாலாவது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ரெஜினா கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் பட்டை முருகன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இது ஒரு அப்பா சென்டிமெண்ட் படங்க. இது செம சூப்பர் ஹிட்டான படங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் எதிர்நீச்சல் படம் தாங்க. எதிர்நீச்சல் படத்தை RS துரை செந்தில்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் பிரியா ஆனந்த் வந்து கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் குஞ்சித பாதம் ஹரிஷ் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படமும் ஹிட்டு, படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டுங்க. ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பொன்ராம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ஸ்ரீதிவ்யா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் போஸ்ட் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம சிவகார்த்திகேயன் சூரி காமெடி வந்து செம சூப்பருங்க. இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏழாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ஏழாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் மான் கராத்தே படம் தாங்க. மான் கராத்தே படத்தை ஏஆர் முருகதாஸ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியை வந்து ஹன்சிகா மோத்வானி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் ஃபீட்டர் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எட்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். எட்டாவது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் காக்கி சட்டை படம் தாங்க. காக்கி சட்டை படத்தை ஆர் எஸ் துரை செந்தில்குமார் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் ஸ்ரீதிவ்யா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து மதிமாறன் ரத்தினவேல் அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு போலீஸ் அதிகாரியாக சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, நம்ம ஸ்ரீதிவ்யா ஜோடி எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஒன்பதாவது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் வஜ்ரகயா அப்படிங்கிற ஒரு கன்னட படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஹர்ஷா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. கன்னட ஆக்டர் சிபிராஜ் கூட ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நம்ம ஹிம்செல்பாவே நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து 10வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ரஜினி முருகன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பொன்ராம் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இல்லை கீர்த்தி சுரேஷ் கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் ரஜினி முருகன் போஸ்ட் பாண்டி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, படமும் ஹிட்டுங்க. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் சூரி காமெடி வந்து செம சூப்பர் ஹிட்டுங்க. அதுக்கடுத்து 11வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 11வது படம் 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ரெமோ படம் தாங்க. ரெமோ படத்தை பாக்கியராஜ் கண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் தான் கதாநாயகன் நடிச்சுக்காப்புலங்க. இதில் சிவகார்த்திகேயன் எஸ்கே ரெமோ அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. லேடி கெட்டப்பில். இதில் லேடி கெட்டப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன். இதில் சூப்பராகவே லேடி கெட்டப்பில் நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசை அமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 12வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 12வது படம் 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் வேலைக்காரன் படம் தாங்க. வேலைக்காரன் படத்தை மோகன் ராஜா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை நயன்தாரா முதல் முறையாக கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் அறிவழகன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 13வது படமாக 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் சீமராஜா படம் தாங்க. சீமராஜா படத்தை டேரக்டர் பொன்ராம் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சமந்தா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக. இதில் சிம்ரன் நடிச்சுக்காப்புலங்க வில்லி கேரக்டரில். இதில் சீமராஜா கடம்பவேல் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு டி இமான் தான் இசையமைச்சுக்காப்புல. பாட்டெல்லாம் பட்டையை கலப்புற அளவுக்கு பாட்டு சூப்பராகவே இருக்குங்க. 14வது படத்தை பற்றி பார்த்தலாம். 14வது படம் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் கனா படம் தாங்க. கனா படத்தை அருள்ராஜ் காமராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சத்யராஜ் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நெல்சன் திலீப்குமார் அப்படிங்கிற கேரக்டரில் ஒரு கோச்சராக நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல.
இந்த படத்துக்கு இசை வந்து திபு நன தாமஸ் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் தான் மியூசிக் பண்ணியிருக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 15வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 15வது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் எம் ராஜேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இல்லை நயன்தாரா ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துக்காப்ல நம்ம சிவகார்த்திகேயனுக்கு. இந்த படத்தில் மனோகர் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 16வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 16வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 34வது வயசில் கௌசல்யா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படம் தாங்க. இந்த படத்தை நம்ம கனா படத்தில் ரீமேக் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் வந்து சீனிவாச ராவ் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சேம் ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துலையும் கோச்சரன் நெல்சன் திலீப் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து திபு நனத் தாமஸ் அப்படிங்கிற மியூசிக் டேரக்டர் தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. 17வது படத்தை பற்றி பார்த்துலாம். 17வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 34வது வயசில் நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற படம் தாங்க. படத்தை டேரக்டர் பாண்டியராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை அனு இமானுவேல் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் தங்கச்சி ரோலில் நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் அனுப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல அண்ணன் கேரக்டரில். இந்த படத்துக்கு இசை டி இமான் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் பாட்டு ஹிட்டு, படமும் ஹிட்டுங்க. அதுக்கடுத்து 18வது படத்தை பற்றி பார்த்துலாம். 18வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 34வது வயசில் ஹீரோ அப்படிங்கிற படம் தாங்க. PS Mithran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியை வந்து கல்யாணி அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இல்லை சக்திவேல் சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 19வது படத்தை பற்றி பார்த்துலாம். 19வது படம் 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் டாக்டர் படம் தாங்க. டாக்டர் படத்தை நெல்சன் திலீப்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை பிரியங்கா அருண்மகன் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் டாக்டர் வருண் அப்படிங்கிற கேரக்டரில் டாக்டராகவே நடிச்சுக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன். இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 20வது படத்தை பற்றி பார்த்துலாம். 20வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 37வது வயசில் டான் படம் தாங்க. டான் படத்தை சிபி சக்கரவர்த்தி இருந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதுலேயும் சேம் பிரியங்கா அருண்மகன் தான் கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் சக்கரவர்த்தி டான் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இல்லை ஒரு ஃபிலிம் டேரக்டரை வந்து நடிச்சிருக்காங்கள நம்ம சிவகார்த்திகேயன். இந்த படத்துக்கும் அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 21வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 21வது படம் 2022ஆம் ஆண்டு நம்ம சிவகார்த்திகேயனுடைய 37வது வயசில் பிரின்சிஸ் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து கேவி அனுதீப் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை மரியா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் அன்பரசன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு தமன் தான் இசையமைச்சுக்காப்புல. அதுக்கடுத்து 22வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 22வது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் மாவீரன் படம் தாங்க. மாவீரன் படத்தை மடோனா அஸ்வின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை அதிதி சங்கர் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் சத்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் பரத் சங்கர் வந்து இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 23வது படத்தை பற்றி பார்த்துடலாம். 23வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் அயலன் படம் தாங்க. இந்த படத்தை வந்து ரவிக்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை ரகுல் பிரீத்தி சிங் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்தில் ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சிவகார்த்திகேயன் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 24வது படத்தை பற்றி பார்த்துலாம். 24வது படம் 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் அமரன் படம் தாங்க. அமரன் படத்தை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை சாய் பல்லவி கதாநாயக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம சிவகார்த்திகேயன் கூட. இந்த படத்துக்கு இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் ஒரு இராணுவ வீரனுடைய கதைங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் இன்னும் வெற்றி நடை போட்டுட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் 2012ஆம் ஆண்டுலேருந்து 2024வது வருஷத்தில் வர 24 படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் பெஸ்ட்டாக நடிச்சிருக்காப்புல, பெஸ்ட் ரியல் ஜோடி யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.